பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கின்ற காலம் இந்த காலம் என்று தான் எடுத்துக்கணும். இந்த அமைப்பெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க ஐயா. பிரிவினைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த பிரிவினையிலிருந்து நாம் வெளிப்படக்கூடிய காலம், மனதிற்கு இதமான எண்ணங்கள் தோன்றக்கூடிய காலமாக வரப்போது. வேலை சார்ந்த விஷயங்களும் நல்ல முன்னெடுத்து வைக்கப்போது சுவாமி. அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் அமையப் போகிறது. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். இந்த பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானத்து மேலே பட்டு இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த பாக்கியமும் கிடைக்காமல் இருந்திருந்தால் அந்த பாக்கியத்துக்கு அமைப்பு எல்லாம் இப்போ கொடுக்க போகிறார் ஐயா. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது வைகாசி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மீனராசி நேயர்களே, ஐயா இந்த வைகாசி மாதம் எவ்வாறு இருக்கும், இந்த 1ஆம் தேதியிலிருந்து 32ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு என்னென்ன நிகழ்வுகள் கொடுக்க போகிறாங்க, என்னென்ன கிரகங்களுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தோன்னா, ஜென்மத்தில் ராகு பகவான் வீற்றிருக்காரு, அவ்வளோதான். மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானோட ரெண்டாம் அதிபதி நம்ம ராசி வீட்டிலே இருந்திருக்காரு. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு, முதல்ல சூரிய பகவான் தான் அந்த மாதம் முழுவதும் ஆட்சி செய்யக்கூடிய காலமாக அமரப்போகிறாரு. அதுவும் இல்லாமல் அந்த ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவரோட வீட்டில் சேர்ந்து இருப்பது மிகவும் சிறப்பினை தரும். இதுவரை இல்லாமல் இருந்து வந்த கூட்டமைப்பு சங்கங்கள், அதாவது முக்கிரகங்களின் கூட்டமைப்பு சங்கமம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுக்கின்ற காலம் இந்த காலம் என்று தான் எடுத்துக்கணும். இந்த அமைப்பெல்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க ஐயா. பிரிவினைகள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த பிரிவினையிலிருந்து நாம் வெளிப்படக்கூடிய காலம், மனதிற்கு இதமான எண்ணங்கள் தோன்றக்கூடிய காலமாக வரப்போது. வேலை சார்ந்த விஷயங்களும் நல்ல முன்னெடுத்து வைக்கப்போது சுவாமி. அடியெடுத்து வைக்கக்கூடிய காலமாக தான் இந்த காலம் அமையப் போகிறது. இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது என்று தான் சொல்லுவேன். இந்த பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானத்து மேலே பட்டு இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த பாக்கியமும் கிடைக்காமல் இருந்திருந்தால் அந்த பாக்கியத்துக்கு அமைப்பு எல்லாம் இப்போ கொடுக்க போகிறார் ஐயா. இறைவன் எல்லாத்தையும் எல்லா வளங்களையும் எல்லா நலங்களையும் பெறப்போகிறோன்னா அந்த மீனராசிக்காரங்க இந்த முறை எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று வாழக்கூடிய காலம் இந்த மாதம் முழுவதும் காணப்படும். மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் தைரியம் வீரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் எல்லாமே இருக்க போது, நம்மளுக்கு திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ நல்ல அமைப்பில் ஏற்படுத்தி பெரிய பிரச்சனை தடை தடை என்று தோஷங்கள் எல்லாமே இருந்ததல்லவா, அந்த தோஷம் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். பிரிவினையே இதுமேல் கிடையாதுங்க, சும்மா ஏன் பேசுவானே. வேலை சார்ந்த விஷயங்களாகட்டும், முன்னேற்றம், அயல்நாடு செல்லக்கூடிய பாக்கியம். இது வரைக்கும் ஃபாரின் போகலங்க, ஃபாரினுக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்க மீனராசிக்காரங்க எதுவும் கிடைக்கல, எனக்கு வாய்ப்பே இல்லாமல் இருக்குது, நானும் ஒரு நல்ல 10 ரூபாய் சம்பாதிச்சுட்டு வரலான்னு நினைக்கிறேன், ஒரு 5 வருஷம் போயிட்டு அப்படின்னா அந்த அமைப்பெல்லாம் இப்போது ஏற்படுத்தி தரக்கூடிய பாக்கியம் இதை வருகிறது. இந்த மாத கிரகங்கள் எல்லா அமைப்பையும் எல்லா கோள்களின் அமைப்பு தான் சாமி.
நல்ல கிரகங்களுடைய கூட்டமைப்பு தான் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். இறைவன் அதான் சொல்லலாம், திருவருள் கிடைக்கின்ற மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழப்போது. இது உண்மை உறுதி என்று தான் சொல்லுவேன். அந்த பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம் வலுத்துட்டாவே நம்மளுக்கு இறை பாற்றியும் அந்த 7ஆம் இடத்துல வெற்றி என்று உபஜயஸ்தானத்தில் குருவோட பார்வையும் 4 கிரகங்கள் 5 கிரகங்களுடைய கூட்டமைப்பில் நம்ம 9ஆம் இடத்துல விழுவதாலையும் இதுவரை இல்லாமல் இது வரைக்கும் எதுவுமே எனக்கு கிடைக்கல. மீனராசிக்காரங்க யாருன்னா கேட்டிருந்தாங்கன்னா எனக்கு எதுவும் லக்ஷ்மி கடாட்சம் எதுவும் இருக்குதா, எனக்கு லாட்டரி யோகம் என்று இருக்குதான்னு கேட்டால் இந்த மாதத்தில் நாம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் முழுவதுமே லாட்டரி யோகம் என்று தான் சொல்லுவேன். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த மாதம் முழுவதுமே லாட்டரி யோகம் என்று தான் சொல்லலாம். மனமோ உடல் சார்ந்த விஷயங்களோ உடல் பிணியில் இருந்து வந்த பிரச்சனைகளோ எல்லாம் விட்டு விலகி ஓடக்கூடிய காலம் ஒரு வேறு மாதிரி தாங்க இருப்பீங்க. இந்த மாதம் முழுவதுமே வேறு லெவல் தான் நம்மளுக்கு. மனசு சார்ந்த விஷயங்களோ உடல் சார்ந்த விஷயங்களோ அந்த மாதம் முழுவதும் காணப்பட போது. பிரிவினைகள் இருந்தால் அதெல்லாம் விட்டுட்டு விலக போகுது. பிணி அதுவும் இதாக விலக போதும். ஆப்ரேஷன் சார்ந்த விஷயங்களோ எதனா நம்மளுக்கு இருந்தால் அதெல்லாம் சக்ஸஸ் ஆகி பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு இறைவன் நம்மளை எடுத்து செல்ல போகிறார். உண்மை சொல்லப்போனால் இனிமேல் அவங்க வாழ்வில் ஒளி ஊட்டக்கூடிய காலமே கண்டி இனிமேல் ஒளி தங்கக்கூடிய காலங்கள் இல்லை. ஒளி ஊட்ட போகிறாங்க நம்மளுக்கு. கடை மடை திறந்து நம்மளுக்கு வெள்ளம் பெருக்கெடுத்து வந்து நம் வீட்டையே வந்து தட்ட போகுதுங்க. அதான் சொல்லுவாங்களே, பால் பால் இருந்து காயில் விழுந்தால் பால் பாலில் விழுந்து பழம் பழலில் பாலில் விழுந்து அது நழுவி மொத்தமாக சேர்ந்து தேனோடு கலந்து நம் வாயில் விழக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழும். இன்பமாகட்டும், கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி பார்ட்னர்ஷிப்காரெல்லாம் புதிய பார்ட்னர்ஷிப் தொட போகிறாங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு கையொப்பம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கும் ஒரு அங்கீகாரம் அடையாளம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய மாதம் இந்த வைகாசி மாதம். 32 தேதி வரைக்கும் நல்ல நிகழ்வுகள் ஏற்பட போகுதுங்க. அதுக்கப்புறம் தான் சூரியன் இடம்பெறுவார். அது வரைக்கும் அதே வீட்டில் 3ஆம் இடத்தில் இருந்து அந்த தைரிய வீரியத்தோடு காணப்பட போகிறாரு. உங்களை சுக்கிர பகவானும் ஆட்சி பெறுவதால் இன்னும் தைரியம் அதிகரிக்கும். குரு பகவான் இருப்பதால் இன்னும் சற்று கூடுதலாக 4ஆம் அதிபதியான புதன் பகவானும் அவரும் 3ஆம் இடத்தில் இருப்பது பெரிய பெரிய பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய காலம். கல்வி சார்ந்த விஷயங்கள்லாம் பெரிய கை கொடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம். இது மீனராசிக்காரங்க வேறு லெவலுங்க. ஒரே வார்த்தை சொல்ல போனால் கடன் பிரச்சனை ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் மாறப்போகுது. வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் ஏற்படக்கூடிய காலம். இதை ஓமர்தமாவது கண்டிப்பாக பண்ணுவீங்க மீனராசிக்காரங்க. இந்த முறை தடையாக ஏற்பட்டிருந்த வீடு மாத்திரமோ ஆல்டேஷனோ, வீடு சார்ந்ததில்ல சயசகள் சரியில்லை, எனக்கு அது சரியில்லை, பொங்கல் சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்கிறோமில்ல, பெயிண்ட் அடித்சாவது சுண்ணாம்பு அடிச்சாவது கணபதி ஹோமத்தை பண்ணிவிடுவோம் நம்ம. அந்த அளவுக்கு இந்த முறை ஃபாஸ்ட் the fast ஃபாஸ்ட்ன்ற மாதிரி இந்த முறை வேகமாக செயல்பட்டு கிரகங்கள் நம்மளுக்கு நல்ல நற்பலங்களையும் நற்பெயர்களையும் கொடுக்கக்கூடிய காலமாக அமையப்போகிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் நல்ல நிகழ்வுகள் நம் வாழ்வில் நடப்பது.
வேலையோ பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு இந்த வேலை சுமையெல்லாம் அதிகரிக்கும். நான் எதுவும் சொல்லி போடுறேன், வேலை சுமையெல்லாம் அதிகரித்து காணப்படும் சுவாமி. நான் வேறு வழி கிடையாது. இந்த வேலை சுமையாகட்டும், வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா டைட்டாக ஓடுங்க. உங்களுக்கு வெளியாட்களால் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வெளி தொடர்பால் உங்களுக்கு மக்களுக்கு நல்ல நற்பயன்கள் கிடைக்கக்கூடிய காலம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனை, உடலளவில் இருந்து வந்த பிரச்சனை, இவை எல்லாம் மாறி நற்பலங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் திகழும். பிரிவினைலாம் கிடையாதுங்க. மீனராசிக்காரர் இனிமேல் திருமணம், திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. முதல்ல அதான் சொல்லணும், மெயினான விஷயம் திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு, மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பேர் இல்லைங்க. இந்த வைகாசி மாதம் திடீர்னு பார்த்தா கன்சீவாக இருப்பாங்க. எது இதெல்லாம் எப்படி நடந்தது? இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம் அல்லவா? இந்த பாக்கியம் இனிமேல் தேடினாலும் கிடைக்காது. எப்பயாவது ஒரு முறை தான் இதுமாதிரிலாம் கதவை தட்டும். இறைவன் நம்மளுக்கு தட்டிட்டார், தட்டலை, ஒரு பெரிய மோளமே அடிச்சிட்டார், சங்கே ஊதிட்டார். இனிமேல் பிரச்சனை என்பதை விட்டுட்டு விலக போகிறீங்க. மனசளவோ இளைவனவோ இருந்து வந்த பிரச்சனைகள், இளைய சகோதரன் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகிடும். இளைய சகோதரியோ இளைய சகோதரனோ இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி சுபத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள், அவங்களால பெரிய முன்னேற்றமோ அவங்க சார்ந்த விஷயங்களை நம்மளுக்கு கவனிக்க வேண்டிய விஷயமாக இருந்து அவங்களுக்கு என்னென்ன சேவைகள் செய்யணுமோ அதெல்லாம் நாம் செய்யக்கூடிய காலமாக மீனராசிக்காரங்களுக்கு வரப்போகுது. பெரிய பெரிய துன்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய மாதம் என்றால் அது இந்த மாதம் ஆரம்பத்திலே தெரிஞ்சிடும் ஐயா. பிரச்சனையிலேருந்து நாம் எவ்வளோ ஐயா இது வரைக்கும் வேலையே செய்யலை, எனக்கு வேலை அமைப்பே இல்லைன்னா கண்டிப்பாக எதனா ஒரு பிஸ்னஸோ பங்கடையோ எதனோ திறந்து நாம் உட்கார தான் போகிறோம். நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. பிரிவினையெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த கனரக வாகனங்களும் காவல் இலாக்கா என்று சொல்கிற மக்கள் பணி செய்யக்கூடிய நபர்கள், அது ஹாஸ்பிட்டலாகட்டும், நர்ஸாகட்டும், டாக்டராகட்டும், யாராக இருப்பினும் மக்களை பாதுகாக்கின்ற ஓட்டுநராகட்டும், எல்லாருக்குமே இந்த முறை இந்த மாதம் நல்ல வெற்றி ஜானத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே பரிபூர்ணமாக அமைந்து பெரிய முன்னேற்றத்தையும் இந்த மாதம் முழுவதும் அவங்க காண போகிறாங்க சுவாமி. பிரிவினையில் எதுவுமே கிடையாது. டைவர்ஸோ டைவர்ஸ் சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் கட்டாயிடும். அந்த பிரச்சனைக்கே அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. இனிமேல் பேசத்தே மறந்துடுவாங்க. டைவர்ஸ் தேவையில்ல, ஆட விடுங்க, வாழ்க்கை முறை இப்படியே வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி தரப்போகுது. 7ஆம் இடத்துல கேது பகவான் வீட்டிருப்பதால் சற்று கவனம் தேவை. மற்றபடி எந்த தொந்தரவும் உங்கள் வாழ்வில் இனிமேல் தொடராது என்பது திண்ணம். கல்வியோ கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு நம்மளுக்கு மூலதனமோ கண்டிப்பாக கிடைக்க போதையா. பெரிய கல்வி நிறுவனத்தை எடுத்து நடத்துகிற மாதிரி நம்மளுக்கு பாக்கியம் கிடைக்க போகுது. இல்லைனா கோயில் அறப்பணி என்று சொல்லக்கூடிய அறப்பணி செய்யறதுக்கான இந்த மாதங்கள் கண்டிப்பாக உண்டு. திருப்பணி செய்ய போகிறேன் நம்ம கண்டிப்பாக. ஆலய திருப்பணி, ஆலயம் சார்ந்த விஷயங்களோ கோயில் சார்ந்த விஷயங்களோ அல்லது கல்வி சார்ந்த விஷயங்களோ எடுத்து நம்மளுக்கு நடத்தக்கூடிய காலம் இதோ வந்துவிட்டது. மீனராசிக்காரங்களுக்கு திடீர் திருமணமும் குழந்தை பேரும் எல்லாமே என்னென்ன கொடுக்கணும் ஐயா உனக்கு இந்த மாதம் முழுவதும் 32 தேதியும் சுபம் என்று சொல்லக்கூடிய பலாபலங்கள் கிடைக்கும்.
மருத்துவ செலவெல்லாம் கட்டுப்படக்கூடிய காலம். பிரிவினைகள் எல்லாமே நெட்டுட்டு நெல்ல நீரத்து சொந்தங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்து சேரக்கூடிய காலம். மனதளவில் இருந்து வந்த பிரச்சனை விலகக்கூடிய காலம். சனி பகவான் 12இல் இருந்தாலும் விரயவாகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் மட்டும்தான் இருக்காரே கண்டி அவர் வீட்டில் அவர் அமர்ந்திருக்கார். நம்மளுக்கு நல்லது செய்துவிட்டு தான் செல்வார். வீடோ வீடு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உண்டு. பூமி பூஜையோ வீடு கட்டி முடித்து அதை வேஸ்மட்டமே போட்டு, ஏன்னா மூன்றாம் அதிபதி அவரும் ஆட்சி பெறுவர். இரண்டாம் அதிபதி ஆட்சி பெறுவதாலேயும் மூன்றாம் அதிபதி ஆட்சி பெறுவதாலேயும் முயற்சி ஆகட்டும், செல்வங்களாகட்டும், வருமானமாகட்டும் எல்லாமே கிடைக்க போகுது சாமி. இனிமேல் துன்பம் என்பது இல்லை. மீனராசிக்காரங்களுக்கு இன்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறது உண்மை. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும். அந்த அரகரக நம பார்வதி பதையே அரகர மகாதேவா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று சொல்லி வரவும். பிரதோஷ நாள் வழிபாடை மேற்கொள்ளவும். முருகப்பெருமான் அறுபடை வீடில் ஏதோ ஒரு வீடை பார்த்து வர, திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.